அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாகவும் பிற அரசு தேர்வு வாரியங்கள் மூலமாகவும் வெளியாகக்கூடிய பல முக்கியமான தகவல்களை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் வெளியாகக்கூடிய இன்டர்வியூ மற்றும் சிவிக்கான அந்த டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். இதில் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாள் வந்து அந்த இன்டர்வியூக்கான அழைப்பிதழ்லையும் அந்த நாள்லையும் அதே நாள் டிஎன்பிஎஸ்சியில் நடக்கக்கூடிய எக்ஸாமுடைய டேட்லையும் ஒரு ஒன்றோட ஒன்று கிளாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நமக்கு வந்து இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளில் வருது. அது அந்த டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்னுடைய இன்டர்வியூயும் ஃபிசிக்கல் சிவியும் போகிற நாள் இந்த நாள்லேருந்து இந்த நாள்னு அவங்க குறிப்பு சொல்லலை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நாளில் வருது. அப்போ இந்த டிஎன்பிஎஸ்சியுடைய இதில் எந்தெந்த நாட்களில் எக்ஸாம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து கன்சிடர் பண்ணோம்னா நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அந்த டிஎன்பிஎஸ்சி உடைய நோட்டிஃபிகேஷனில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த combined technical services examination non interview post இந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பத்து தான் எக்ஸாம் ஆரம்பிக்குது. இருபத்தி ஆறு பத்துலேருந்து இருபத்தி ஆறு பத்து அண்டு பதினாலு பத்து, பதினாலு பத்துலேருந்து இருபத்தி மூணு பத்து. அப்போ இந்த இந்த எக்ஸாம் வந்து அக்டோபர் பதினாலுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நடக்குது. அதோட சேர்த்து அக்டோபர் பதினாலுலேருந்து இருபது இருபத்தி மூணு அப்படின்னா அதில் பத்தொம்போது பத்தொம்போது இருபதையும் விட்டுடுறாங்க. ஸோ பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தொடர்ந்து ஏழு நாட்கள் இந்த எக்ஸாம் நடக்குது. அது போக இருபத்தி ஆறு பத்து அன்னைக்கும் எக்ஸாம் நடக்குது. ஸோ எட்டு நாட்கள் இந்த எக்ஸாம் நடக்குது. அப்போ அக்டோபர் பதினாலுல இருந்து இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள யாருக்காவதும் இன்டர்வியூக்கோ சிவிக்கோ கூப்பிட்டுருந்தா நீங்கள் உங்க கமெண்ட்ல வந்து பதிவிடுங்க. அதே மாதிரி இருபத்தி ஆறில் உங்களுக்கு கால்ஃபர் பண்ணியிருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது ஒரு இது. அடுத்து நம்மளுடைய combined technical services examination diploma I T லெவலில் அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒம்பது அப்புறம் பதினொன்று, பத்து கிடையாது, நவம்பர் ஒம்பது நவம்பர் பதினொன்று அப்புறம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு. ஸோ மொத்தம் வந்து அஞ்சு நாள் அந்த எக்ஸாம் நடக்குது. அப்போ இந்த ஒன்பதாம் நவம்பர் ஒம்போதுலேருந்து நவம்பர் பதினாலு வரைக்கும் யாரையாவது கூப்பிட்டுருந்தாங்கன்னா அவங்க கமெண்ட்ல நீங்கள் ரிப்ளை பண்ணுங்க. அடுத்து மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, combined technical services examination interview post two அதில் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு நவம்பர்லேருந்து இருபது நவம்பர் வரைக்கும், பதினெட்டு பத்தொம்போது இருபது இந்த மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்தல யாருக்காவதும் எக்ஸாம் வந்து இந்த இன்டர்வியூக்கும் பிசிக்கல் சிவிக்கும் கூப்பிட்டுருந்தா நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்போ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்போ சேம் டேல தமிழ்நாடு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ள இன்டர்வியூ எக்ஸாம்லேயும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எப்படி போக முடியும்? போக முடியாது. முத வந்து எந்தெந்த டேட்டில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்தந்த நாட்களில் உங்களுக்கு வந்து அது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அப்ளை பண்ணுங்கள், கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். நம்ம வந்து அந்த தமிழ்நாடு முனிசிபா அந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கையை வச்சு அந்த மாதிரி எக்ஸாம் டேட்டை மாற்ற நம்ம ஃபோனில் பேசலாம், இல்லை மெயில் பண்ணலாம். ஸோ அதுக்கு யார் யாருக்கு வருது, என்னென்ன எக்ஸாம், என்ன அதாவது என்ன அவங்க டிப்ளமோவா, டிப்ளமோக்கு வருதா, பிஇக்கு வருதா அப்படின்னு செக் பண்ணணும். அப்போ இப்போ எக்ஸாம்பிளாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருபத்தி ஆறு பத்துன்னு இருக்கு இல்லையா? ஸோ இருபத்தி ஆறு பத்து இருபத்தி நாலில் ஒருத்தருக்கு இன்டர்வியூ சிவி கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா முனிசிபாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் அவங்க கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. நீங்கள் என்ன என்ன டிப்பா என்ன பிஇயா டிப்ளமோவா, உங்களுக்கு என்னைக்கு இருபத்தி ஆறு பத்தில் என்னைக்கு இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க, அதை டைப் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். அதை வந்து அவங்க தெரியப்படுத்தி சேம் டேயில் ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ஸோ அதனால் இந்த இன்டர்வியூ டேட்டை அவங்களுக்கு ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஒரு கோரிக்கையை வைக்கலாம். அதுக்கு உங்களுடைய இது வேணும் இல்லையா? ஸோ அதனால நீங்கள் கொஞ்சம் அது இதை பண்ணுங்க ப்ராப்பராக. இல்லாட்டி நீங்களே என்ன பண்ணலாம், அவங்களுக்கு மெயில் பண்ணலாம். எல்லாரும் இந்த மாதிரி ப்ரா எங்களுக்கு வந்து இன்டர்வியூ எக்ஸாமோ டிஎன்பிஎஸ்சியோடைய ஏஐ எக்ஸாமோ இல்லை டிஎன்பிஎஸ்சியோடைய ஐடிஐ லெவல் எக்ஸாமோ இந்த மாதிரி ஒன்றா வருது, அதனால எங்களால் ரெண்டுக்கு எதுக்கு போகிறது? ஸோ நீங்கள் கொஞ்சம் டேட்டை வந்து மாற்றி வைங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து மாற்ற முடியாது. ஏன்னா முதலே அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து இன்டர்வியூ மட்டும் தான் பண்ண போகிறாங்க. ஸோ அதே டேட்டில் அவங்களுக்கு ஒரு ஒரு ரீகால் பண்ணலாம், ரீகன்சிடர் பண்ணி அவங்களுக்கு மட்டும் இப்போ இருபத்தி ஆறு என்னைக்கெல்லாம் எக்ஸாம் இருக்கோ அவங்களுக்கு மட்டும் அந்த நாளில் உள்ளவங்களுக்கு மட்டும் அடுத்த ஒரு பின் பின்னொரு நாளில் அவங்க இன்டர்வியூ வைக்கலாம். ஸோ அதுக்கு அவங்க மூவ் பண்ணலாம். ஸோ அதனால நான் சொன்ன இந்த நாட்கள் இந்த நாட்களில் உங்களுக்கு இன்டர்வியூக்கோ சிவிக்கோ கூப்பிட்டுருந்தா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மற்றவங்களுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. ஸோ முத எந்த டேட்ல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் அது உங்களை உங்களுடைய எக்ஸாம் அந்த இன்டர்வியூ டேட்டோட கிளாஸ் அதான் முத அப்புறம் பாருங்க. எதுவுமே தெரியாம இது இருக்கா அது இருக்கான்னு கன் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. வேற ஒன்றும் இல்லை. ஸோ நான் ஸோ இன்டர்வியூக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க கமெண்ட்ல எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க, வாட்ஸ்அப்லேயும் சொன்னாங்க. ரொம்ப அவங்கள அவங்களாம் வாழ்த்துக்கள். நல்ல முறையாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. மொதல் இந்த டேட்டை நான் சொன்ன டேட்டில் வந்திருந்தா கொஞ்சம் கமெண்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். டேட்டை மாற்றுறதுக்குண்டான வேலைகளை நம்ம செய்யலாம். நீங்களும் பர்சனலாக மெயில் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஒரு கோரிக்கை வைங்க, பார்ப்போம். Thank you.